நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது என்னென்னா முள் சீத்தா. அதாவது முள் சீத்தா இருக்கிறதுலே சீத்தாவில் ரொம்ப மருத்துவ குணம் பார்த்தீங்கன்னா முள் சீத்தா. முள் சீத்தா வந்து இதோட மருத்துவ குணம் எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்கு, தைராய்டுக்கு, இது ஃபுல்லாமே வந்து இதுக்கு வந்து இதோட இலைகளும் பழங்களும் பயன்படுத்தப்படும். இப்போ முதல்ல வந்து பழம் பழம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஹீமோ புற்றுநோய் உள்ளவங்களுக்கு ஹீமோ கொடுப்பாங்க. அந்த ப இந்த பழத்தை சாப்பிட்டா ஹீமோ எடுத்ததுக்கான சம பலன் கிடைக்கும் அப்படின்றாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இலை இந்த இலைகள் பார்த்திங்கன்னா கா காலையில் வந்து டீக்கு பதிலாக வந்து இந்த இலைகளை பயன்படுத்தி அருந்திக்கிட்டே வந்தீங்கன்னா புற்றுநோய் செல்களை வந்து கட்டுப்படுத்தும் அப்படின்றாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தைராய்டு, இன்றைக்கி வந்து தைராய்டு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இருக்குது. அதாவது தைராய்டு வர்றதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. அதாவது அயோடின் அயோடின் பற்றாக்குறையினாலையும் தைராய்டு வரும், அயோடின் அதிகமானாலும் தைராய்டு வரும். இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய உப்பு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எல்லா உப்புலேயுமே அயோடின் கல அயோடின் சேர்க்குறாங்க. அதாவது இப்போ நம்ம உடம்புலையே அயோடின் இருக்குது, அப்போ நம்மளுக்கு அதி அந்த உப்புலையும் மறுபடியும் சேர்க்க சேர்க்க அந்த உப்பில் இருக்கிற அயோடின் நம்மளுக்கு சேர சேர அப்போயும் நம்மளுக்கு தைராய்டு வரும். அப்போ பார்த்திங்கன்னா உப்பில் உப்பில் வந்து அயோடின் இல்லாத உப்பாக இன்றைக்கி நம்மளுக்கு கிடைக்கல. அப்போ அந்த அயோடினை வந்து நம்ம எப்படி வெளியேற்றிட்டு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பை வந்து நல்லா வந்து வெயிலில் வந்து ஒரு மூணு மணி நேரம் காய போட்டிங்கன்னா அயோடின் வந்து ஆ ஆவியாகி அப்படியே போயிடும். அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா உப்பை வந்து முருங்கைக்கீரை முரு முருங்கைக்கீரையோடு சேர்த்து வறுத்து இப்போ சலிச்சுட்டு நீங்கள் பயன்படுத்தினா உப்பு வந்து சிறப்பாக இருக்கும். தைராய்டுக்கு படி பார்த்தீங்கன்னா இதே இந்த முள் சீத்தா இலையை வந்து ஒரு அஞ்சு இலையை வந்து கஷாயம் வச்சு காலையிலையும் சாயந்தரமும் ஒரு அறுபது நாள் பருகிக்கிட்டே வந்தீங்கன்னா தைராய்டோட அளவு வந்து கம்மியாகும். அதுக்கடுத்து நாட்டு வல்லாரை நாட்டு வல்லாரை கருவேப்பிலை, நெல்லிக்காய் இது மாதிரியா வந்து சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உணவில் சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா வந்து தைராய்டு அளவு வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும்.